நான் பேசும்போதெல்லாம் எனது அப்பா சீமான், எனது அப்பா சீமான் ஏன் சொல்றேன்? ஏன்னா கொஞ்சம் அசந்தா யார் யாரோ அப்பாவாக பாக்குறாங்க. அதுதான் கொஞ்சம் அசந்தம். நான் அன்னைக்கு ஒரு நாள் போன் எடுத்து பார்க்கறேன், திடீர்னு ஒருத்தர் வீடியோ, ஆஹா நீங்களெல்லாம் எங்களை அன்போடு அப்பா என்று அழைக்கிறீங்க. யார் அழைச்சா? எத்தனை பேர் அழைச்சா? யார் அப்பா? யாருக்கு யார் அப்பா? என் லட்சியத்திற்கு எதிராக என்னை பெற்ற தாய் தந்தையரே வந்து நின்றாலும் எதிரி எதிரிதான் என்று பேசியவன் தான் எனக்கு அப்பாவாக ஆக முடியுமே தவிர, கொள்கையும் இல்லாமல் கோட்பாடும் இல்லாமல் பாஜகவுடன் கூட்டணி வைத்த ஒருவர் எனக்கு அப்பாவாக முடியாது. இந்த இனத்திற்கென்று ஒரு பெருமை இருக்கு. நீ எந்த நாட்டு அதிபனாகவும் இரு, எப்படிப்பட்ட கொம்பனாகவும் இரு, என் இனத்தை தொட்டா உன்னை தூக்குவோம்டா என்று பேசிய பெருமகன் தான் எனக்கு அப்பாவாக ஆக முடியுமே தவிர, எந்த விதமான கொள்கையும் கோட்பாடும் இல்லாமல் கொள்கைக்காக எனது தாத்தன் பழனி பாபா சொன்னது போல கொள்கைக்காக குஷ்புகுடன் கூட கூட்டணி வைத்த இவர்கள் எங்களுக்கு அப்பாவாக ஆக முடியாது. எனக்கு அப்பா யார் என்று எனக்கு தெரியும். நீங்கள் எல்லாம் எனக்கு அப்பாவாக வேண்டிய அவசியம் இல்லை. காவல்துறையோட வேலை, நீதித்துறையோட வேலை, நாம் தமிழர் கட்சியை எந்த கூட்டமும் நிம்மதியா நடத்த விடக்கூடாதுன்னு ஏதாவது இருக்குதா? அப்படி ஏதாவது இருக்கா? பின்ன ஏன் அந்த வேலையை செய்றீங்க? ஐயா பழனி பாபா அவர்களுக்கு நினைவேந்தல் கூட்டம் இன்னைக்கு இன்ற நிலையில நாம அவரை ரொம்ப தவற விடுறோம், மிஸ் பண்றோம்னு ஆங்கிலத்துல சொல்றாங்கல்ல, ரொம்ப தவற. அவர் இருந்தால் இந்த துணிச்சல் இவர்களுக்கு வந்திருக்குமா? எங்கள் மூத்த தலைவன், எங்களது முன்னோன், எங்களது தாத்தன் பழனி பாபா, அவனுடைய நினைவேந்தலை நீ எங்க போட்டிருக்கிற? ஒரு மூத்திர சந்துக்குள்ள போட்டிருக்கிற. நான் கேட்கிறேன், திருப்பரங்குன்றம் விவகாரம் விஷயமாக ஹச்சு ராஜா ஒரு கூட்டம் போடுறார். அதில் மதவாத போக்குகள் பேசப்படுமா? ஆம், பேசப்படும். அதில் மதவெறி தூண்டுதல் நடக்குமா? ஆம், நடக்கும். கலவரம் வெடிக்குமா? ஆம், வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அந்த கூட்டத்துக்கு எந்த கெடுபிடியும் தடப்படல, நடத்துறீங்க. அதே போல அவர் பலரை ஒருமையில் பேசுகிறார். சிக்கந்தரை ஒருமையில் பேசுகிறார், விடுதலை போராட்ட வீரர் முகமது அலி ஜின்னாவை ஒருமையில் பேசுகிறார். ஆனால் அவருக்கு எந்த விதமான வழக்கு, கைது என்ற எதையும் இந்த அரசாங்கம் அவருக்கு எதிராக முன்னெடுக்கல. ஏன்? காரணம் என்ன? வேண்டுமென்றே பாஜகவை இந்த மண்ணில் வளர விடுகிறது திமுக. இதை யாராலையும் மறுக்க முடியாது. எனது அப்பா சீமான் கேட்டார், குன்றுகள் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்று சொல்லுகிறார்களே, அப்படி என்றால் தமிழகத்தில் எத்தனை குன்றுகள் கனிம வள கொள்ளையால் களவு போனது? அதையெல்லாம் தடுப்பதற்கு நீங்கள் எல்லாம் ஏன் வரல? இந்த கேள்விக்கு எவனிடத்துல பதில் இருக்கிறது? ஏன் யாருமே பதில் சொல்லல? தமிழர் மலை என்ற அந்த மலையை சூளுரைத்தவன் எனது தகப்பன் சீமான். இன்று பழனி பாபா அவர்களுக்கு நினைவேந்தல் கூட்டம் இங்கே நடக்கிறது. ஹச்சு ராஜாவுக்கு கூட்டம் அங்கே அவ்வளவு பிரம்மாண்டமாக நடக்கிறது. அவர் மொழியிலேயே, பழனி பாபா அவர்களுடைய பொதுக்கூட்டம் என்பதால் அவர் மொழியிலேயே சொல்ல வேண்டும் என்றால், ஒருவனுக்கு கிடைக்கிற சம அந்தஸ்து, அவர்களுக்கு கிடைக்கிற சம அந்தஸ்தும் சம உரிமையும் எனக்கு கிடைக்கவில்லை என்றால் இந்த இந்திய சட்டம் எங்களுக்கு மயிருக்கு சமம்.
97% மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் சம அந்தஸ்தும் சம உரிமையும் பெறுவதற்கு எல்லா விதத்திலையும் தகுதியானவர்கள். அவர்களுக்கு கிடைக்காத அந்த சம உரிமை அப்படி இந்த நாடு இருக்குமே என்றால் இந்த நாட்டினுடைய இந்திய சட்டங்கள், காவல்துறை, நீதித்துறை, ராணுவத்துறைகள் எல்லாம் எங்களுக்கு மயிருக்கு சமமானது. பழனி பாபா சொல்கிறார். இதை மறுக்க முடியுமா? அவர் வாழும் காலத்தில் எந்த அடக்குமுறைகளுக்கும் அஞ்சாது மதவாத போக்குகளுக்கு எதிராகவும் சமூக அநீதிகளுக்கு எதிராகவும் கத்தி கத்தியே செத்த ஒரு பெருமகன் பழனி பாபா, எம்முயிர் தாத்தன் பழனி பாபா. மறந்து விடக்கூடாது. இந்த தமிழ் சமுதாயம் பழனி பாபாவை ஒருபோதும் மறந்து விடக்கூடாது. அவரை கொன்ற அந்த நாசகார சக்திகளை கொல்ல அனுமதித்த திமுக அரசை ஒருபோதும் மன்னிக்கவும் கூடாது, மறந்து விடவும் கூடாது. யார் பழனி பாபா? யார் அந்த பழனி பாபா? இஸ்லாமிய மக்கள் நிறைய பேராலேயே புறக்கணிக்கப்பட்ட தலைவர். அவரை பொதுத்தளத்தில் கொண்டு வந்து கொண்டாடுகின்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதற்கு காரணம் என்னுயிர் அப்பா, என்னுயிர் அப்பா சீமான் மட்டும்தான். தமிழர்களே, நீங்கள் இனப்பற்று கொள்ளாதீர்கள், இன வெறி கொள்ளுங்கள், இல்லை என்றால் நீங்கள் ஒருபோதும் ஆளமாட்டீர்கள், ஆளப்படுவீர்கள் என்று சொன்னவர். என் உரிமை பறிக்கப்படுமானால் நான் மிருகத்தை விட மோசமாக மாறிவிடுவேன் என்று கர்ஜித்தவர். மிதவாதம் தீவிரவாதம் என்றெல்லாம் எனக்கு தெரியாது. அடித்தால் திருப்பி அடிப்போம், பேசினால் திருப்பி பேசுவோம், அதற்கு பெயர் self defence, that is self defence, பாதுகாப்பு என்று சூளுரைத்தவர். அடிக்கு அடி, உதக்கி உத, பேச்சுக்கு பேச்சு. ஒரு முறை மக்கள் மன்றத்தில் நீங்கள் பேசக்கூடாது என்று தடை வருகிறது தாத்தன் பழனி பாபா அவர்களுக்கு. மக்களிடத்தில் தானே பேச தடை, என்னை எரும மாடுகளிடத்தில் பேசியவர் அவர். இந்த தடையெல்லாம் அவர்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு கள்ளி செடியில் மலராக இருப்பதை விட ஒரு ரோஜா செடியில் முள்ளாக இருந்து செத்துப்போங்கள். A dead lion is better than the living dog. நாயாக 4 நாள் வாழ்வதை விட சிங்கமாக ஒரு நாள் கர்ஜித்து விட்டு செத்துப்போ. இதை உங்கள் தூண்டுவதாக சர்க்கார் நினைக்கலாம். தூண்டத்தான் செய்கிறேன், இல்லை என்று சொல்லவில்லை. தூண்டப்பட வேண்டியவர்கள் தூண்டத்தான் செய்வேன். தூண்டுவதற்கு தூக்கு தண்டனை என்றால் தொங்கட்டும் கயிறு, அதோடு சேர்ந்து என் பிணமும் தொங்கட்டும் என கர்ஜித்தவன் பழனி பாபா. வீரத்தை வீரத்தை மரபணுவில் போதித்தவன் பழனி பாபா என்கிற தலைவன். இதை மறந்துவிடக்கூடாது. மரணம் ஒரு முறைதான். எந்த நேரத்திலும் மரணத்துக்கு அஞ்சி அவர் எந்தவித சமரசமும் செஞ்சது கிடையாது. எனக்கு மரணம் நிச்சயம்தான், அது சீக்கிரம்தான், அந்த மரணம் எனக்கு மசுருக்கு சமம் என்று பேசிய தலைவன் எம்முயிர் தாத்தன் பழனி பாபா. இன்னைக்கு பழனி பாபாவுக்கு கூட்டம் நடத்துகிறோம், அதை அடக்க பார்க்கிறீர்கள். அடக்குமுறைக்கு அஞ்சாது, அடக்குமுறைகளுக்கு அஞ்சாது அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே கிடையாது. அதை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். எங்களுக்கு கிடையாது. தமிழர்களே, நீங்கள் சாதி மதமாக பிரிந்தால் நீங்கள் தனிமைப்படுத்தப்படுவீர்கள், அச்சுறுத்தப்படுவீர்கள். அதே மொழி இனமாக இருந்தீர்கள் என்றால் நீங்கள் வலிமை பெறுவீர்கள், பாதுகாப்பாக உணர்வீர்கள் என்று சொன்னவன் பழனி பாபா. இஸ்லாமியர் வேறு, தமிழர் வேறு என்ற சித்தாந்தத்தை ஒருபோதும் தாங்கள் வாழும் காலத்தில் நம்பாதவர் பழனி பாபா.
பழனி பாபா யார் என்று ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லி முடிக்க வேண்டும் என்றால், பழனி பாபா என்பவர் அந்த காலத்து சீமான், சீமான் என்பவர் இந்த காலத்து பழனி பாபா. அவ்வளவுதான். இன்று நாம் என்ன பேசுகிறோமோ, எந்த அரசியலை பேசுகிறோமோ, எனது அப்பா சீமான் என்ன பேசினாரோ அதை அப்பொழுதே பேசியவர். 30 வயசை தாண்டியவன் பேசுவதெல்லாம் இப்போது பூமராக தெரிகிறது. 30 வருஷத்துக்கு முன்பே இந்த இனத்தின் விடுதலைக்கான புரட்சிகர அரசியலை பேசிய பழனி பாபா எந்த அளவுக்கான புரட்சியவாதியாக இருக்க வேண்டும்? அதுதான் பழனி பாபா. இஸ்லாமியர் வேறு தமிழர் வேறு என்ற கோட்பாடை அவர் ஒருபோதும் ஏற்றதில்லை. காரணம், இஸ்லாமியர் வேறு தமிழர் வேறு கிடையாது. தமிழர்கள் நாங்கள் தான் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறோமே தவிர நாங்கள் ஒன்றும் அந்நிய நாட்டிலிருந்து வந்தவர்கள் கிடையாது. அதற்கு என்ன சாட்சி? தமிழே சாட்சி. தமிழில் எத்தனை இலக்கியங்கள் இருக்கிறது என்று தெரியுமா? இஸ்லாமிய இலக்கியங்கள். நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லட்டுமா? 13ஆம் நூற்றாண்டிலிருந்து 17ஆம் நூற்றாண்டு வரை தமிழில் எந்த விதமான பெருங்காப்பியங்களும் படைக்கப்படல. அந்த குறையை 17ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு தீர்த்தது உமறு புலவர் என்கிற தமிழன் படைத்த சீராபுராணம். சிற்றிலக்கியங்களில் எத்தனை வகை இருக்கிறது தெரியுமா? கலம்பகம், உலா, பரணி, தூது, அந்தாதி என்கிற சிற்றிலக்கிய வகைகள் இருக்கிறது. அந்த சிற்றிலக்கியங்களில் நூற்றுக்கணக்கான சிற்றிலக்கியங்கள் இஸ்லாமிய தமிழ் சிற்றிலக்கியங்கள். தமிழர்கள் நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றோமே தவிர ஒருபோதும் மொழிப்பற்றை இனப்பற்றை மறந்தது கிடையாது. வாய்ப்பு இருக்கிறவர்கள் போய் படியுங்கள். மக்கா கலம்பகம், மதீனா கலம்பகம், நாகூர் கலம்பகம், திருமக்கா திரிபா அந்தாதி, மதினத்து அந்தாதி, நாகூர் அந்தாதி, நபிகள் நாயகம் பிள்ளை தமிழ், நாகூர் ஆண்டவள் பிள்ளை தமிழ் என்று தமிழ் சமுதாயத்தில் இலக்கிய உலகத்தில் சிற்றிலக்கியங்களை படைத்தவர்கள் இஸ்லாமிய தமிழர்கள். ஏன்? அவர்கள் இஸ்லாற்றை ஏற்றார்களே தவிர இனப்பற்று இல்லாமல் ஒருபோதும் இருந்தது கிடையாது. இலக்கியங்கள் என்பன சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிம்பத்தை போதிக்கின்றன. இலக்கியங்கள் என்பன சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிம்பத்தை பிரதிபலிக்கின்றன. அப்படி என்றால் தமிழர் சமுதாயம் ஒருபோதும் இஸ்லாத்தை வெறுக்கிறது கிடையாது, வாஞ்சையோடு நேசித்தது. இஸ்லாமியர்கள் தமிழர்களாகவில்லை, தமிழர்கள் நாங்கள் தான் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறோம். எங்கள் இலக்கு ஒன்றுதான், அது இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம், நாம் தமிழர்.